பீகாரில் விரைவில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அங்கு வாக்காளர் உரிமை பாதுகாப்பு, வாக்கு திருட்டு போன்ற பிரச்சனைகளை முன்வைத்து congress எம்பி RahulGandhi மற்றும் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் இணைந்து யாத்திரை நடத்தி வருகின்றனர். இந்த யாத்திரைக்கு ஆதரவாக தமிழக முதலமைச்சர் mkstalin பீகார் சென்றார். அங்கு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் பாஜகவின் ஆட்சியை கடுமையாக விமர்சித்ததோடு ஜனநாயகத்திற்கு ஆபத்தாகும் வாக்கு திருட்டை மக்கள் எதிர்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஆனால் ஸ்டாலினின் இந்த பீகார் பயணம் தமிழக அரசியலில் பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கடந்த காலங்களில் டிஎம்கே தலைவர்கள் பீகார் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்துக்கள் கூறியதாக பாஜகவினர் குற்றம் சாட்டினர். அந்த பழைய கருத்துக்களை ஸ்டாலின் இன்று பீகாரின் மேடையில் மீண்டும் சொல்ல முடியுமா என்று அவர்கள் சவால் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் பிரபல தேர்தல் உத்தி வல்லுநரும் ஜன்சுராஜ் கட்சியின் தலைவருமான PrashantKishor விமர்சனம் எழுப்பியுள்ளார். அவர் கூறும் பொழுது, தமிழக முதல்வர் பீகார் வந்தால் அதனால் என்ன மாற்றம் நிகழப் போகிறது? பீகாரின் பிரச்சனைகளுக்கு தீர்வு பீகாரிலேயே தேடப்பட வேண்டும். தமிழக முதலமைச்சர் வருவதாக இருந்தாலும் கர்நாடக முதலமைச்சர் வருவதாக இருந்தாலும் அதனால் பீகாரின் நிலை மாறாது. பீகாருக்கு உண்மையாக தேவைப்படும் யாத்திரை வேலையில்லாத திண்டாட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் யாத்திரையே. பயனற்ற பிற அரசியல் யாத்திரைகளால் எந்த நன்மையும் இல்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். மேலும் கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் பீகாரி தொழிலாளர்கள் தாக்கப்பட்ட போது முதல்வர் ஸ்டாலின் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அவர் கேள்வி எழுப்பினார். அந்த நேரத்தில் பீகாரி தொழிலாளர்களின் பக்கத்தில் நிற்காமல் இருந்த ஒருவர் இன்று பீகாருக்கு வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காட்டுவார் என்றால் அது யாரும் நம்ப முடியாத ஒன்று என்று PrashantKishor கடுமையாக விமர்சித்தார். இதனால் ஸ்டாலினின் பீகார் பயணம் தேசிய மட்டத்தில் அவர் பாஜகவுக்கு எதிராக பேசிய உரையால் மட்டுமல்லாமல் தமிழக பாஜகவின் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளால் கூடுதல் கவனம் பெற்றுள்ளது. ஒருபுறம் RahulGandhi மற்றும் தேஜஸ்வி யாதவுடன் இணைந்து அவர் பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார். மறுபுறம் பாஜக தலைவர்கள் பீகாருக்கு எதிராக இருந்த திமுக இப்போது வாக்கு வேட்டைக்காக பீகாரில் மேடையேறுகிறது என்று கடுமையாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதன் மூலம் பீகார் யாத்திரை அங்கு நடைபெறவுள்ள தேர்தலுக்கான சூழ்நிலை மட்டுமல்லாமல் தமிழக அரசியலிலும் தீவிர விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்ற கருத்தை திமுக அங்கு பேசுமா? உங்கள் கட்சியின் எம்பி தயாநிதி மாறன் முன்பு கூறிய பீகாரிகள் தமிழகத்தில் கழிப்பறை சுத்தம் செய்கிறார்கள் என்ற அவமானகரமான கூற்றையும் அங்கே திறந்த வெளியில் மீண்டும் திமுக பேசுமா? உங்களின் கொள்கை நேர்மை எங்கே போயிற்று? மேலும் திமுக தலைவர்கள் பீகாரிகளை படிப்பறிவில்லாதவர்கள், பானிபூரி விற்பவர்கள், கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள் என்று இழிவுபடுத்தி வந்துவிட்டு கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் பீகாரிகளிடம் மன்னிப்பு கேட்காமல் அங்கே செல்கிறீர்கள். வாக்குகளுக்காக மட்டும் அங்கே போவது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என அரசியல் விமர்சகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள்.